ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு புதினா லஸ்ஸி பண்ண போகிறோம். புதினா வந்து ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். ஒரு கைப்பிடி புதினா வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடுங்க. ஒரு பவுல் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேங்க. லைட்டாக தண்ணி சேர்த்து ஒரு அடி அடிச்சிருங்க. ஒரு அடி அடித்தாச்சு. இப்போ அப்படியே சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிட்லாம், ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.